வாங்க, இன்றைக்கி நம்ம பப்பிங்கெல்லாம் குளிரில் நடுங்குது. அதுங்களுக்கெல்லாம் ஒரு பெட்டு தைக்கலான்னு மாமாவோட பழைய சட்டையை ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாமா வேணான்னு எடுத்து வச்சுருந்தாரு. அந்த ரெண்டு சட்டையை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி பெட்டு தைக்கிறதுக்கு தைச்சிட்டேன். இப்போ அந்த அந்த பொடி துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு மூட்டையில். அதை ரெடி பண்ணி இன்றைக்கி நம்ம பப்பீஸ்க்கு சூப்பராக ஒரு பெட்டு ரெடி பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம சிண்டுவுக்கு பெட்டு தைக்கிறதுக்காக இவ்வளோ துணியும் நான் ரெடி பண்ணி அள்ளி அள்ளி மூட்டை கட்டி வச்சுட்டு இருந்தேன். இப்போ நம்ம பப்பி குட்டிங்களுக்கு தான் மொதல் பெட்டு தைக்க போகிறேன். இதை வச்சு நான் எல்லாத்தையும் தலைகாணி உள்ள போட்டு அவங்களுக்கு பெட்டு, அவங்க அம்மாவும் சேர்ந்து படுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே தைச்சிருக்கேன். இருங்க, ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், பப்பிங்களுக்கு இந்த வேஸ்ட்டு துணியெல்லாம் வச்சு பெட்டு தைச்சாச்சு. எப்படி கொஞ்சம் ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கணும்னு ஓரளவுக்கு துணியை போட்டு தைச்சிட்டேன். அவ்வளோதான், இது ஓப்பன். இதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டா பாப்பிங்களுக்கு பெட்டு ரெடி. இருங்க, இதை தைச்சிட்டு காட்டுறேன். ஆச்சு, தலைகாணி பெட்டு மாதிரி நம்ம பப்பி குட்டிங்களுக்கு தைச்சாச்சு. மூணு குட்டிங்கல்ல, அதனால் கொஞ்சம் நீட்டாக தைச்சிருக்கேன். கொஞ்சம் ஹைட் இல்லாமல் நல்லாயிருக்கும் மெத்து மெத்துன்னு. பப்பிங்களுக்கு பெட்டு ரெடி. பழைய சட்டையை வச்சு ரெண்டு சட்டையை வச்சு ஒரு பெட்டு தைச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பப்பி குட்டிக்கு சேகரித்து வச்சு அந்த பெட்டு துணிங்க, புது துணிங்களாம் வச்சு புதுசாக பெட்டு தைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டில் போய் அவங்களுக்கு போட்டுட்டு அவங்க தூங்கின பிறகு ஒரு வீடியோ போடுறேன். நன்றி.